வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. அம்மா இறந்து ரெண்டு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவோ சசிகலாவோட பித்தலாட்டம். நாம் டூரிசம் ஸ்பாட்ஸில் பார்த்துருக்கலாம், கழுத்தில் ஒரு பிரிண்டரையும் மாட்டிக்கிட்டு கையில் ஒரு கேமராவையும் வச்சுக்கின்னு one minute photo five minute ஃபோட்டோன்னு சொல்லி சுற்றிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அம்மா சமாதி பக்கத்தில் கூட்டம் குயிரத்தை பார்த்து இந்த ஃபோட்டோகிராஃபர்கள்லாம் படையெடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ட்ராவல்ஸ் கும்பல்கள் எல்லாம் சேர்ந்து அம்மா சமாதியை பார்க்க ட்ராவல்ஸே விட்டுருக்காங்க. இந்த ஃபோட்டோகிராஃபரில் ஒருத்தர் வழக்கம் போல் எப்பயுமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அப்போது திடீர்னு அம்மா சமாதி பக்கத்தில் ஏதோ ஒரு உருவம் வெள்ளையாக வந்துட்டு வந்துட்டு போகிறத கவனிச்சிருக்காரு. இதை கையில் கேமரா இருந்ததுனால உடனடியாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. உங்களுக்கு இந்த உருவம் தெரியுதா இல்லையான்னு தெரியல, நல்லா பாருங்கள். ஒரு வெள்ளையாக ஒரு உருவம், இது அம்மாவோட ஆவின்னு சொல்லிட்டு வராங்க. இது ஒருவேளை எடிட்டிங் பிக்சராக கூட இருக்கலாம். ஆனால் இந்த இமேஜை பார்க்கும்போது உண்மையான ஆவி போல தான் தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை போய் கமெண்ட்டில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.